Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அருமையான சௌந்தர்ய செண்பகம் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ஆடிப்பட்டத்துக்கான விதைகள் கம்போ இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆடிப்பட்டத்தை முன்னாலேயே நம்ம ஆரம்பிக்கலாம். நிறைய ஈல்டு எடுக்கலாம் இந்த வருஷம். இப்போ சௌந்தர்ய செண்பகம் இந்த வாட்டி வந்திருக்கிறது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வெரைட்டி தாங்க. இது பாருங்கள், அருமையாக பூ எடுத்திருக்கு. வந்தது எல்லாமே நல்ல மொக்குகளோடவும் பூக்களோடவும் வந்திருக்கு. முதல்ல நம்ம எடுத்த ஐட்டம் வந்து நமக்கு கிராஃப்டடு இப்படி சைடில் வந்து இப்படி ஒட்டு போட்டிருப்பாங்க. அந்த கிராஃப்டட் வெரைட்டி வந்து சில கண்டிஷன் அதுக்கு இருக்கும். வந்து உப்பு தண்ணி தான் ஊற்றணும், சாரி உப்பு தண்ணி ஊற்றக்கூடாது, நல்ல தண்ணி தான் ஊற்றணும். அப்புறம் ஒரு சில கிளைமேட்டுக்கு தான் அது செட் ஆகி வளரும், எல்லா கிளைமேட்டுக்கும் அது வர்றதில்ல. ஆனால் இந்த வெரைட்டி வந்து இப்போ வி கிராஃப்டட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அந்த ஒட்டை தெரியாது, அந்த மாதிரி ஒரு ஹைப்ரிட் வெரைட்டி. நல்லா அருமையாக பூ எடுக்கக்கூடியது. நம்ம பாட்டில் வைக்கலாம், தரையில் வைக்கலாம், எங்கே வேணால் வைக்கலாம். அருமையாக வளரக்கூடியது. நிறைய பூக்களும் பூத்துக்கிட்டே இருக்கும். இந்த சௌந்தர்ய செண்பகம் வந்து லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் உகந்தது. இந்த பூக்களை வச்சு நீங்கள் பூஜை செய்யும்போது, உங்கள் சாமி படங்களுக்கு வைக்கும்போது வீட்லேயும் இந்த நறுமணமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த செண்பகத்துக்கு உண்டு. இங்கே தேவைப்படுறவங்க இந்த செண்பகம் வந்து நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், அல்லது வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுக்கு உரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம தொட்டியில் வச்சோம்னா எப்பவும் போல் நம்ம உரம் கொடுத்துட்டே தான் இருக்கணும். டிஏபி கொடுத்தோம்னா கொஞ்சம் பூ எடுக்கும். அது இல்லாமல் அப்புறம் மற்ற உரங்கள் நம்ம பயோ ஃபர்டிலைசர் அந்த மாதிரி ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸும் கொடுத்தோம்னா செடி நிறைய நாளைக்கு இருக்கும், நிறைய பூக்கள் எடுக்கும். தரையில் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த ஆரம்பத்தில் ஒரு 2-3 மாதத்துக்கு நம்ம உரம் கொடுத்தோம்னா போதும். அதுக்கப்புறம் அந்த தரை செட் ஆகிடுச்சு, நல்லா வளருது அப்படின்னா நமக்கு இதை பற்றி கவலையே நம்ம பட வேண்டியதில்லை. அது பாட்டுக்கு வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கும், அது பாட்டுக்கு பூ எடுத்துகிட்டே இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையான வெரைட்டி. இந்த வெரைட்டி பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு சூப்பரான வெரைட்டி. நீங்கள் செண்பகம் வைக்கணும் மாடி தோட்டத்துலேயோ அல்லது வீட்டு தோட்டத்துலேயோ வைக்கணும்னு விரும்புகிறவங்க இந்த செடியை செலக்ட் பண்ணலாம். ரொம்ப அருமையாக வரக்கூடிய வெரைட்டி. எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக வளர்க்கலாம். இது வந்து எப்படி வாசனையாக இருக்குது, அப்படியே பயங்கர வாசனையாக இருக்குது இந்த வீடியோ எடுக்கும்போது. அவ்வளோ அருமையான ஒரு வெரைட்டி, நல்லா இருக்கு பாருங்கள். இந்த ஆரஞ்சு கலரும் எல்லோவும் மிக்ஸ் ஆன மாதிரி இதுதான் கமர்ஷியலாக சேலுக்கு வர்றது. அருமையான ஒரு வெரைட்டி. இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.